யஜ்யா நிநாத ஸ்ரவணாத் சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யஹ பவந்தி தைத்யாசனி பானவர்ஷி ஷார்ங்கம் சதாஹம் சரணம் பிரபத்யே. பகவானுடைய பஞ்ச ஆயுதங்களுக்குள்ளே மிகவும் முக்கியமான ஒரு ஆயுதம் அவர் கையில் பிடித்த வில் ஷார்ங்கம். அந்த ஷார்ங்கத்தையே தனக்கு பெயரிலே கொண்டு திருக்குடந்தையிலே ஷார்ங்கபாணி என்கிற திருநாமத்தோடு உற்சவர் காட்சி அளிக்கிறார். மூலவர் பெருமான் சயன திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி சயனிக்கிறார். அவருக்கு ஆறாவமுதன், உண்ண உண்ண பருக பருக அனுபவிக்க அனுபவிக்க ஒரு நாளும் திகட்டாத அமுதமாக மூலவர் இருக்கிறார். அதனால ஆறாவமுதன் என்று ஆழ்வார்களாலே பாடப்பட்டவர். நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியில் இந்த பெருமானை பற்றி பாடும்போது, ஆறாவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே என்று பாடுகிறார். தொடக்கத்திலேயே ஆறாவமுதே என்று இந்த பெருமானை அழைத்து, என்னுடைய உடலானது நின்பால் அன்பாயே, உன்னிடத்தில் இருக்கிற அன்பு பக்தியே வடிவெடுத்தது போல் என்னுடைய உடல் ஆகிவிட்டது. நீராய் அலைந்து கரைய உருக்குகின்றாய், உன்னை நினைக்கும் போதெல்லாம் உன்னை தரிசிக்கும் போதெல்லாம் என்னுடைய உடல் என்னுடைய மனம் அப்படியே உருகிப்போய் அலைகிறது, என்ன செய்வதென்று தெரியாமல் நான் தவிக்கிறேன் என்று ஆழ்வாருடைய பாசுரம். அந்த பெருமான் மூலவர் எவ்வளவுக்கெவ்வளவு அழகானவரோ அதற்கு சற்றும் சளைக்காமல் அதே அழகோடு, இன்னும் சொல்லப்போனால் அதைவிட ஒரு படி அழகு அதிகமாக உடையவராக உற்சவமூர்த்தி சார்ங்கபாணி என்கிற திருநாமத்தோடு இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். இதோ உற்சவரை நாம் தரிசித்துக் கொள்ளுகிறோம். மிக மிக அழகு. பல கோவில்களில் நாம உற்சவர்களை சேவிக்கலாம், சொல்லக்கூடாதுதான் இவர் அழகு அவர் அழகு குறைச்சல்னு ஒருத்தரை பற்றி சொல்ல முடியாது. ஆனால் சில ஊர்களில் சேவித்தோம்னால் இந்த பெருமாளை போல மூக்கும் மொழியுமாக மிக அழகான சிரிப்போடு பகவான் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். திருமுக மண்டலத்தில் சேவித்தாலே ரொம்ப இளமையான பெருமாளாக, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகத்தானே வந்தார், கோமளவல்லி தாயாரை திருமணம் செய்து கொள்வதற்காக வந்த பெருமாளானபடியால் இளமை மாறாமல் பகவானுக்கு யுவா அகுமாரஹா என்று சாஸ்திரம் தெரிவிக்கிறது. எப்பவுமே அவருக்கு 16-17 வயசு தான் இருக்குமா. அவருக்கு யௌவனம் வரணும், கௌமாரம் குழந்தை பருவம் பாலப்பருவம் முடியணும், யௌவனம் இளமை பருவம் வர வேண்டும். அந்த டீன்ஸ்னு சொல்றோமே, அந்த வயசிலேயே தான் பகவான் எப்போதுமே வைகுந்தத்தில் இருப்பாராம். அது மாறாமல் இப்போதும் திருமுகத்தை சேவித்தாலே அவருடைய இளமை தெரிகிறது. அவருடைய நெத்தியில தனியான ஒரு திலகம். சில கோவில்களில் மட்டும்தான் இதை போல நாம சேவிக்க முடியும். இப்படி ஒரு முக்கோண வடிவத்தில் கருப்பான ஒரு நீல வண்ணம், கருப்பு கிடையாது, ஆனா நீல வண்ணம் தான். கருநீல வண்ணத்திலே அழகான ஒரு முக்கோணத்தை போல ஒரு திலக்கத்தை பகவான் அணிந்து கொண்டிருப்பார். இந்த ஊரில் இதே போலத்தான். அது போல நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாளுக்கு இதே போல திலகம் உண்டு. திருக்கண்ணபுரம் சௌரி பெருமாளுக்கு பச்சையிலே முக்கோண வடிவத்தில் திலகம் உண்டு. இதெல்லாம் என்ன பெரிய செய்தியா? இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறீர்னால், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்கார். எந்தெந்த கிரிக்கெட் வீரர் எப்பப்ப 6 அடிச்சார் 4 அடிச்சார்னு தெரிஞ்சுக்கிறதுல முக்கியம் கிடையாது. எந்த பெருமானுக்கு எத்தனை கிரீட்டம் இருக்கு, அதுல என்னென்ன மணி என்னென்ன வைரம் பதிக்கப்பட்டிருக்கும், திலகம் யார் யாருக்கு எப்படி இருக்கும். இந்த பெருமானை சேவித்தீர்கள் என்றால் திலக்கம் ஒரு அழகு சொன்னேன்னா அவருடைய சங்க சக்கரங்கள் இன்னும் அழகா இருக்கும். ஒவ்வொரு பெருமான் ஒவ்வொரு விதத்துல சங்க சக்கரங்களை பிடித்திருப்பார். ஒருத்தர் தள்ளி பிடிச்சிருப்பார், ஒருத்தர் சாய்த்து பிடித்திருப்பார், ஒருத்தர் தோள்களை நிமித்தி பிடித்திருப்பார். இந்த ஆராவமுதன் உற்சவர் சார்ங்கபாணியை சேவித்தோம்னால் சங்க சக்கரங்கள் ரெண்டு காதுகளுக்கு பக்கத்துல இருக்கும். கைகள் ரெண்டையும் நன்றாக மடித்து சங்கமும் சக்கரமும் கிட்டத்தட்ட காதை தொட்டு விடுவது போல வந்துவிடும். சக்கரமாவது கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஏன்னா சக்கரத்தை ரொம்ப கிட்டக்க வர முடியுமா? அவர் நன்னா அப்படியே சுத்திண்டே இருக்கிறவர், கூர்மையான முனைகளை உடையவர். அதனால சக்கரத்தாழ்வார் கூட கொஞ்சம் தள்ளி இருப்பார். அவருடைய சங்கத்தை சேவித்தோம்னால் அவர் காதுக்கருகில வந்து சங்கம் காதுக்குள்ள ஏதோ பேசுவது போல இருக்குமா. இது அடியேனாக கற்பனை பண்ணல. ஆண்டாள் தன்னுடைய நாச்சியார் திருமொழியிலே ஒரு பாசுரத்துல இதை பற்றி பாடுகிறாள். சந்திர மண்டலம் போல் தாமோதரன் கையில் அந்தரம் ஒன்னின்னி ஏறி அவன் செவியில் மந்திரம் கொள்வாயே போலும் வலம்புரியே இந்திரனும் உன்னோடு செல்வத்துக்கு ஏலானே என்று ஆண்டாளுடைய பாசுரம். சந்திர மண்டலம் போல் தாமோதரன் கையில், பகவான் தாமோதர பெருமாள் நாராயணன், அவருடைய கையில ஒரு சந்திர மண்டலம். இந்த சங்கம் எப்படி இருக்கு, சந்திரம் எப்படி வெளுப்பா இருக்குமோ அதை போல வெண்மையான நிறத்தோடு இருக்கா, அதுவே ஒரு அழகு. பகவானுடைய திருமேனியை பார்த்தோம்னால் இந்த காலத்துல சொல்றாரே, நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கும் போது கான்ட்ராஸ்டா போட்டுக்கணும். வெள்ளையில போட்டுண்டா அது ஜீன்ஸ் ப்ளூல போட்டுக்கணும், இப்படி மாற்றி கலர்லாம் அணிஞ்சு கொள்ளணும்னு சொல்லுகிறார்களே. பகவானுடைய ஒரே ஒரு கையை சேவிங்கோன்னு ஆழ்வார் சொல்றார். இந்த வெளிப்பக்கம் முழுக்க பகவானுக்கு கருப்பு திருமேனி, உள்ளுக்குள்ள உள்ளங்கை மட்டும் அவருக்கு செவப்பா இருக்கும். அதுல வெளுப்பா ஒரு சங்கத்தை, சந்திரன் போன்ற சங்கத்தை பிடிச்சிருக்கார். அப்ப கீழே கருப்பு, இங்க செவப்பு, நடுவுல வெளுப்பு, இப்படி மூணு நிறங்கள் சேர்ந்து இருக்கா. நாம பார்த்தா நம்மளே கண் திருஷ்டி போட்டுடுவோம். அவ்வளவு அழகான வடிவத்தோடு பகவான் இருப்பார். அந்த சங்கத்தை கிட்டக்க பிடிச்சிருக்காராம். அந்தரம் ஒன்றின்றி ஏறி அவன் செவியில் மந்திரம் கொள்வாயே. அவர் காதல் ஏதோ பகவானுடைய காதல ஏதோ செய்தி சொல்லுவது போல அவ்வளவு கிட்டக்க நீ இருக்கிறாய் என்று ஆண்டாளுடைய பாசுரம். இந்திரனும் உன் செல்வத்துக்கு ஏலானே. பொதுவா இந்திரன் தான் உலகத்துல மிகுந்த செல்வமுடையவன்னு சொல்லுவார்கள். ஆனா இந்த பாஞ்சஜன்யம் சங்கத்தாழ்வானுக்கு இருக்கிற செல்வம் என்னது? பகவானுடைய செவிக்கருகிலேயே இருக்கிறாரோ இல்லையோ.
அவருக்கு எப்ப வேணுமோ தொண்டு செய்து கொண்டு அவருக்கு என்ன சொல்றார், காதுல என்ன சொல்லுவார்? பாஞ்சஜன்யத்தாழ்வான் சங்கம் பகவான் காதுல என்ன சொல்லும்னால் நம்மளை பத்தி சொல்லிக்கொண்டே இருப்பாராம். பகவானே, உன்னை விட்டு பிரிந்து வாழ முடியாமல் இங்கே ஒரு பக்தன் இருக்கார், அங்க ஒரு பக்தன் இருக்கார், இதோ ஒரு பெண் இருக்கிறாள், இவர்களெல்லாம் சீக்கிரம் அனுகிரகிக்க வேண்டும்னு பகவானுக்கு அவ்வப்போது அறிவுரை சொல்லிக்கொண்டே இருப்பாளாம். அதான் சொல்றார், மந்திரம் கொள்வாயே போலும். பகவானுக்கே மந்திராலோசனை சொல்லிக்கொண்டு எந்தெந்த பக்தனை ரட்சிக்கணும்னு சங்கத்தாழ்வான் பகவானுடைய காதுல பேசுவாராம். ஆண்டாள் எப்படி பாடினாலோ அதே போலத்தான் இந்த இடத்துல சார்ங்கபாணி பெருமாள் இருக்கிறார். சக்கரம் சங்கம் ரெண்டுமே கிட்டக்க தான் இருக்கும். சங்கத்தாழ்வான் மிகவுமே காதுக்கு அருகிலேயே இருக்கிறார். அப்படி அழகான வடிவத்தோடு நல்ல அழகான கச்சம். இந்த பிராந்தங்களே பார்த்தீங்கன்னா இடுப்புல சாவி கொத்தெல்லாம் சாத்துவா. இந்த சோழமண்டலம் இந்த பக்கத்துல நாகப்பட்டினத்துக்கிட்டக்க போக போக கும்பகோணம் முதலான இடங்கள்ல அவருடைய இடுப்புல ஒரு சாவி கொத்து தொங்கிக் கொண்டிருக்கும். அழகான தண்டை அணிந்து கொண்டிருப்பார். பெரிய சாரங்கத்தை கையில பிடிச்சிருப்பார். முகத்திலே அழகான சிரிப்பு. இப்ப நாமெல்லாம் பார்த்தாலே சுவாமி என்னமோ வருத்தத்தில் இருக்கார், கோபத்தில் இருக்கார்னு சொல்ற மாதிரி தான் ஆகும். பகவானுக்கு சிரிப்பு என்னைக்குமே மாறாது. பார்த்தாலே நன்னா அப்படி மேல வளைந்து இருக்கக்கூடிய சந்திரனை போல இருக்கக்கூடிய சிரிப்பு. என்னும் நின்னே திகழும் செய்ய ஈன்சுடர் வெண் மின்னுக்கொல் அன்னி என் ஆவியடும் அணி முத்தங்கொலோ அறியேன் என்று ஆழ்வாருடைய பாசுரம். இது ஒரு மின்னல், ஒரு வெளுப்பான மின்னல் வெட்டி அந்த வெளுப்பு மேகத்தோட சேரும்போது ஒரு செவப்பு நிறம் வருதான். அதை போல பகவானுடைய பல்வரிசை இருக்குன்னு ஆழ்வார் பாடுகிறார். உள்ள ஒரு மின்னல் போல செவப்பு இருக்கு, அதை சுத்தி செவப்பா உள்ள வெளுப்பான பற்கள், சுத்தி செவப்பான வாய் இருக்கிறதோ இல்லை அவருடைய உதடுகள், இது ரெண்டையும் சேர்த்தா ஒரு மின்னல், அந்த மின்னல்ல இருந்து சுத்தி இருக்கிற ஒரு சிவப்பான ஒரு வண்ணம், அது ரெண்டும் சேர்ந்தா போல இருக்கு இல்லையா? என் ஆவி அடும் அணி முத்தங்களோ அறியேன். என்னை கொல்றதுக்காகவே பகவான் இந்த இடத்துல முத்து கற்களை எல்லாம் சேர்த்து வச்சிருக்கார் போல் இருக்கு, அதை பார்த்தாலே என் பிராணன் போய்விடும் போல் இருக்கிறது, அவ்வளவு அழகாக இருக்கிறது என்று ஆழ்வார் கொண்டாடுகிறார். என்னென்ன பாடினார்களோ சொன்னா அடியேன் சொல்லிட்டே இருக்கலாம், நீங்களும் கேட்டுட்டே இருக்கலாம், நேர்ல போய் சேவிச்சாலும் சேவித்து கொண்டே இருக்கலாம். அப்படி அழகோடு வர்ணித்து முடிக்கவே முடியாது. படியெடுத்து உரைக்கும் படிய நல்லது அவன் படிவம்னு ஹனுமார் தெரிவிக்கிறார். கம்பராமாயணத்துல சொல்லும் போது சீதை நடத்துல ஹனுமார் சொல்றார், ராமனை பற்றி வருணிப்பாய், அவனுடைய அங்க அடையாளங்களை எல்லாம் சொல்ல வேண்டும், அப்பதான் நீ ராமனுடைய தூதன் என்று நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சீதை தெரிவித்தாள். ஹனுமான் ரொம்ப என்னால முடியாது தேவி, உலகத்துல எதை பத்தி வேணாலும் பேசுறேன், ராமனுடைய வடிவழகை என்னால எப்படி பேச முடியும்? படியெடுத்து உரைக்கலாம் படியதன்று அவன் படிவம். ஒரு எடுத்துக்காட்ட சொல்லி இதை போல கண்ணு, இதை போல வாய், இதை போல காதுன்னே என்னால சொல்ல முடியல, உலகத்தில் பார்க்க முடியாத அழகெல்லாம் அவனிடத்துல சேர்ந்திருக்கிறது என்று ஹனுமார் சொல்லுகிறார். அதை போலத்தான் உற்சவமூர்த்தி சாரங்கபாணியை இங்கும் சேவித்துக் கொள்ளுகிறோம். தனியா இருந்தாலே இவ்வளவு அழகுனால் அருகில கோமளவல்லி தாயாரோடு சேர்ந்து இருக்கும் போது இவனுக்கு இவள்தான், இவளுக்கு இவன்தான். துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லக்ஷணாம் ராகவோர்ஹதி வைதேகியும் தஞ்சேயம் அசிதேக்ஷணா என்று வால்மீகி சொல்லுகிறார். அழகிலும் சரி, பிறப்பிலும் சரி, குணங்களிலும் சரி, நடத்தையிலும் சரி, வயசிலும் சரி துல்லியமான ஜோடி. கல்யாணம் ஒருத்தருக்கு தம்பதிகளுக்கு திருக்கல்யாணம் நடக்கிறதுனால் கணவனும் மனைவியும் உருவத்திலும் ஒத்திருக்க வேண்டும், மனசிலும் ஒத்திருக்க வேண்டும். கணவன் 6.5 அடிக்கு இருக்கார், மனைவி 4.5 அடிக்கு இருக்கார்னா உருவமே ஒத்து போகாது. கணவன் ஒல்லியா இருக்கார், இல்ல குண்டா இருக்கார், மனைவி ஒல்லியா இருக்கான்னா உருவம் ஒத்து போகாது. இல்ல சுவாமி உருவமெல்லாம் நன்னா ஒத்து போறது, ஆனா கல்யாணமாகி ஒரு மாசம் 2 மாசம் ஆறுது, தினமும் சண்டை, மனசு ஒத்தே போகல. இவ கிழக்க போனோம்னா அவ மேற்க பாக்குறார், அவ வடக்க பார்த்தா இவர் தெற்க பார்க்கறார்னா பிரயோஜனம் கிடையாது. அப்ப மனசும் ஒத்து போக வேண்டும், வடிவமும் திருமேனியும் ஒத்து போக வேண்டும். ரெண்டு பொருத்தமும் முழுமையாக உண்டு இந்த தம்பதிக்கு. ஆனால் தான் பெருமானுக்கு திவ்ய தம்பதின்னு பெயர். கோமளவல்லி தாயாரையும் சார்ங்கபாணி பெருமாளையும் சேர்த்து சேவிச்சோம்னால் இதை போல வேறு ஒரு தம்பதியை கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லலாம். அப்படி உபயநாச்சிமார்கள் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் பெருமானோடையே இருக்கிறார்கள். தனிக்கோயில் நாச்சியாராக இங்கு இருக்கக்கூடிய கோமளவல்லி தாயார், அவள் தான் கீழே பார்த்தோம், பொற்றாமரை குளத்திலே ஹேம மகரிஷிக்கு பெண்ணாக பிறந்தாள். அவளும் இந்த இடத்திலே கோவில் கொண்டிருக்கிறாள். இந்த ஊர்ல ஒரு ஆச்சரியம் உண்டு. பெருமானுக்கு பல ஊர்களில் நாச்சியார் திருக்கோலம் சாத்துவார்கள். நீங்க சேவித்திருக்கலாம், திருவல்லிக்கேணியில உண்டு, அதே போல ஸ்ரீரங்கத்தில் உண்டு. பல ஊர்களிலே பெருமான் தாயாரை போல வேடமிட்டுக் கொள்வார். வருஷத்துக்கு ஒரு முறை 2 முறை மட்டும் உண்டு. இந்த ஊர்ல என்ன விசேஷம்னால் ஆறாமுத பெருமாள் சாரங்கபாணி பெருமாளுக்கு தாயார் திருக்கோலம் சாத்துவார்கள். அதே சமயத்தில் தாயாருக்கு பெருமானுடைய திருக்கோலம் சாத்துவார்கள். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தாயார் கையில சங்க சக்கரங்களை வச்சுட்டு கதையெல்லாம் வைத்துக்கொண்டு காட்சி அளிப்பார். அவருடைய முக ஒற்றுமை எவ்வளவு தூரம்னால், அர்ச்சக சுவாமியே கொஞ்சம் வெளியில போயிட்டு உள்ள வந்தார்னால் எது ஆறாமுதன் எது தாயார்னு தெரியாது. அப்பட உருவ ஒற்றுமை ஒன்னா இருக்கும். ரெண்டு பேரும் ஒத்தர் மதை ஒத்தர் வேஷம் போட்டுக்கொண்டு அதை போல ஒரு உற்சவத்தையும் சேவித்துக் கொள்ளலாம். இதை போல எத்தனையோ பெருமைகள் இந்த ஊருக்கு. அப்ப பெருமாள் சன்னதி சேவிச்சோம், மூலவர் சேவித்தோம், உற்சவர் சேவித்தோம், தாயார் சேவித்தோம், ஆண்டாள் சன்னதி சேவித்தோம், சுத்தி இருக்கிற மற்ற பக்த பிம்பங்களை எல்லாம் சேவித்துக் கொண்டோம். இன்னும் விமானம் சொல்லலையே. இந்த ஊர் விமானத்துக்கு வைதிக விமானம்னு பெயர். கிழிய சொன்னே பிரணவாகார விமானம் திருவரங்கத்தில் இருப்பது. அந்த திருவரங்க விமானமே ஒரு போலி எடுத்தார் போலே வைதிக விமானம். வேதம் ஒன்றுதான் பகவானை காட்டி கொடுக்கக்கூடிய பிரமாணம். கண்ணால பார்த்தவரை புரிஞ்சிக்க முடியாது. இப்படி இருப்பாரோ என்று அனுமானம் பண்ணியும் பகவானை புரிந்து கொள்ள முடியாது. வேதைஷ்ச சர்வைஹி அகமேவ வேத்யஹான்னு கண்ணன் கீதையில தெரிவிக்கிறார். வேதம் கொண்டு மட்டும்தான் பகவானை தெரிந்து கொள்ள முடியும். வேதம் கொண்டு பகவானை மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். ரெண்டுமே உண்மை. ஜாகிரதையா கேட்டுக்கோங்க. பகவானை தெரிந்து கொள்ள வேண்டுமே, எப்படி தெரிந்து கொள்ளலாம்? வேதங்களை மட்டும்தான் கொண்டு தெரிந்து கொள்ள முடியும். சரி சுவாமி, வேதங்கள் பகவானை பற்றியும் பேசுகின்றன, வேற யாரையும் பற்றி பேசுமானால் பகவானை பற்றி மட்டும்தான் பேசுகின்றன. வேதம் முழுவதுமே அவனுடைய பெருமையை சொல்ல வந்ததுதான். அவனுடைய பெருமை வேதத்தில் மட்டும்தான் சொல்லப்பட்டுள்ளது. அதனால வைதிக விமானம்.
பகவானையே காட்டிக் கொடுக்க விமானத்தையும் சேவித்துக் கொண்டோம். இந்த ஊர் தீர்த்தம் புஷ்கரணி பார்த்தால் ஹேம புஷ்கரணின்னு ஒன்று, பொற்றாமரை குளம், தாயார் தபஸ் செய்தது, ஹேம மகர்ஷி தபஸ் செய்தது, தாயார் அவதரித்தது. அங்குதான் கனு உற்சவம் நடக்கிறது, மாசிமக தெப்பம் நடக்கிறது. அந்த பெருமையெல்லாம் பார்த்தோம். அதே போல ஒரு பக்கம் காவிரி, மற்ற பக்கம் அரிசொல் ஆறு, இந்த ரெண்டு ஆறுகளும் ஓடுகிறபடியால் அவையும் இந்த பெருமானுக்கான தீர்த்தங்களாக கருதப்படுகின்றன. அதுக்கு மேலே இந்த ஊரினுடைய ராஜகோபுரம் தமிழகத்திலேயே இருக்கிற கோபுரங்களில் மூன்றாவது பெரிய கோபுரமாக கொண்டாடப்படுகிறது. திருவரங்க ராஜகோபுரம் தான் இருக்கிறதுலே பெருசு, 236 அடி தெரிவிக்கிறார்கள். அது மிகப்பெரிய ராஜகோபுரம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னால் ஸ்ரீவில்லிபுத்தூர் 165 அடி சுமார் அந்த ராஜகோபுரம். அதற்கு அடுத்தது 150 அடி உயரமானது ராஜகோபுரமே. இந்த ஊருக்கு அழகு, இந்த கோவிலுக்கு அழகு. உள்ள நுழைந்தோம்னா தேர் வடிவத்தில் பகவானுடைய சன்னிதானத்தை சேவித்துக் கொண்டோம். பெருமானும் அழகு. இப்போ சுந்தர காண்டம்னு சொன்னால் பெரும் ராமன் சுந்தரன், பிராட்டி சுந்தரி, ஹனுமான் சுந்தரர், அசோகவனம் சுந்தரமானது, அந்த கவிதையே சுந்தரமானது வால்மீகி ராமாயணம், எல்லாம் அழகோல்யோ. அதை போல ஆறாமுதன்னு சொன்னால் ஊரும் ஆறாத அமுதந்தான், காவிரியும் ஆறாத அமுதந்தான், பெருமானும் ஆறாமுதந்தான், தாயாரும் அமுதாகத்தான் இருக்கிறாள். இங்கு வந்த பக்தர்கள் அவர்களுடைய பாசுரங்கள் திவ்ய பிரபந்தங்களும் அமுதமாக இருக்கின்றன. இத்தனை அமுதங்கள் சேர்ந்து இருக்கின்றன. ஆனாலும் திகட்டாது. சாப்பிட்டாலும் எவ்வளவு உண்டாலும் திகட்டாத அமுதமாக இந்த இடத்துல பகவான் இருக்கிறார். இன்னும் இந்த கோவிலின் சிறப்புகள் என்ன, வேறு எந்தெந்த ஆழ்வார்களெல்லாம் பாடியிருக்கிறார்கள் என்பதை அடுத்த பகுதிகளிலே நாம் பார்க்கலாம்.